வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது திருமாலின் மார்பில் கௌஸ்துபம் என்கிற ரத்தினம் எப்படி வந்தது தெரியுமா? தேவர்களும் அசுரர்களும் ஒன்றாக இணைந்து பாற்கடலை கடைந்த போது கிடைத்த பொருட்களில் ஒன்றுதான் இந்த கௌஸ்துபம் என்கிற ரத்தினம். இதனை திருமால் தனது மார்பில் விருப்பத்துடன் அணிந்து கொண்டார் என்கிறது புராணம். பாற்கடலில் இருந்து தோன்றிய காமதேனு, மகாலட்சுமி, ஐராவதம் ஆகியவற்றைப் போலவே இந்த கௌஸ்துபம் என்கிற ரத்தினமும் மிகவும் சிறப்பு பெறுகின்றது. கஸ்தூரி திலகம் லலாட பலகே வசஸ்தலே கஸ்துபம் நாசாக்ரே நவமூர்த்திகம் கரதலே வேணும் கரே கங்கணம் என்று ஸ்ரீ கிருஷ்ண கர்ணாமிருதம் திருமாலை மிகச் சிறப்பாக வர்ணிக்கின்றது.